களுதாவளை வாழும் கணபதியே உன்னை கை கூப்பி தொழ.
Tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பொழுதுல நாங்கள் எங்கே நிற்கோம்னு சொன்னால் களுதாவளை சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலயத்தில் நிற்கோம். இப்போ என்னதுக்காக வந்தோம்னு சொன்னால், நாளை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறு இருபத்தி மூன்றாம் தேதி களுதாவளை பிள்ளையார் ஆலயத்தினுடைய வருடாந்த திருவிழா திருவிழா வந்து ஆரம்பிக்க இருக்கு. அன்றையிலிருந்து பத்து நாள் திருவிழாவாக நடக்கும். அது எதிர்வருகின்ற ஏழாம் மாதம் இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த திருவிழா வந்து தீர்த்த உற்சவத்தோட நிறைவடையும். அதுக்கான வேலைகள் வந்து இங்கே நடந்து கொண்டிருக்கு. அதாவது இந்த லைட் எல்லாம் போட்டு கொண்டிருக்காங்க. ஆனால் லைட் எல்லாம் போட்டுதாங்க, இன்னும் இன்றைக்கு இந்த ஒன் பண்ணலை. லைட் எல்லாம் போட்டாப்புல இருக்கு. கொஞ்சம் முன்னுக்கு மட்டும் லைட்டுகள் ஒன் பண்ணியிருக்காங்க. அப்போ இங்கே வந்து என்ன நிறைய வேலைகள் நடக்குது. இப்போ நாங்கள் எங்களோட சேனல் Sparkup Tamil ினூடாக உங்களுக்கு இந்த ஆண்டுக்கான அந்த திருவிழா காணொளி எல்லாம் தருவோம். நீங்கள் வெளியில் இருக்கிறவங்க அதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம், கோயிலுக்கு வராதவங்களும் பார்த்து கொள்ளலாம். அதோட சேர்த்து உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வீடியோ எல்லாம் நீங்கள் பாருங்க, பார்த்து ஷேர் பண்ணுங்க. இல்லை நாளைக்கு தானே ஸ்டார்ட். அப்போ நாளைக்கு எல்லாம் ஆன் பண்ணுவாங்க. உங்களுக்கு தொடர்ச்சியாக நாங்கள் காட்டுவோம். இந்த பாருங்க, வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. அதுக்கான சாமான் எல்லாம் கொண்டு வராங்க. முன்னுக்கு கொஞ்சம் இந்த லைட் போட்டியாங்க, இதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முன்னுக்கு ஆனால் அந்த ரெண்டு சைட்டும் லைட் இருக்கு. இந்த மருத மரத்தோடையும் லைட் இருக்கு. அது ஒன் பண்ணலை இன்றைக்கு. நான் நினைக்கிறேன் நாளைக்கு நம்ம பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். நாளையில நாளைக்கு முதலாவது திருவிழா. இங்கே பத்து நாள் திருவிழா நடக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குடியும் அதே மாதிரி பொதுவான பூசைகள், ஆலயத்தினுடைய பூசைகளும் இருக்கு. வேலைகள் போய் நடந்தோண்டு இரவையில வந்து படியால் நிறைய வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க. இந்த சைட்டெல்லாம் ரோட்ல மெயின்ல வந்து கொடியெல்லாம் அடிச்சு கொண்டிருக்காங்க. அதுலயும் லைட் போடுறாங்க. பார்த்தீங்கன்னா முன்னுக்கும் கொஞ்சம் லைட் போட்டியாங்க. இன்னும் நிறைய வேலைப்பாடுகள் இருக்கு. நாளைக்கு எல்லாம் சரியா நினைக்கிறேன். இந்த முன்பகுதி இது உங்களுக்கு தெரியும் அநேகமான இருக்கு. அப்ப முன்பகுதியில கொஞ்சம் லைட்டுகள் போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு சைட்டும் கொடியெல்லாம் அடிபட்ட மாதிரி இருக்கு. லைட்டுகள் இன்னும் போடலை, ஒன் பண்ணலை. நான் சொன்ன மாதிரி உள்ளு காட்டின மாதிரி லைட்டுகள் போடலை. அதே மாதிரி நாளைக்கு எல்லாம் அழகா இருக்கும். இந்த ரெண்டு சைட்டும் கொடியோட உள்ளுக்கும் எல்லா லைட்டும் போட்டால் நாளைக்கு இன்னும் அழகா இருக்கும். நாளையிலிருந்து முதலாவது திருவிழா ஆரம்பிக்குது. இருபத்தி மூன்றாம் தேதி நாளைக்கு முதலாவது திருவிழா ஆரம்பிக்குது. எங்களோட சேனலில் நாங்கள் உங்களுக்கு வீடியோவில் தருவோம். தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இந்த முறை நாங்கள் நிறைய கோயில்களுக்கு போக வேண்டியிருக்கு. உகந்தைக்கும் போவோம் இருபத்தி எட்டாம் தேதி. அதே மாதிரி நாகட்டும் ஆரம்பிக்குது புன்னச்சோலை. அதிகமான ஆலயங்கள் உங்களுக்கு தெரியும். மட்டக்களப்பில் பிரபல்யமான அதிகமான ஆலயங்கள் இருக்கு. களுதாவளை பிள்ளையார் ஆலயம், மண்டூர் ஆலயம் எட்டாம் மாதம் பதினெட்டாம் தேதி ஆரம்பிக்குது மண்டூர் முருகன் ஆலயம். அதே போல் புன்னச்சோலை, நாகட்டு, இப்போ கதிர்காமம் இருபத்தி ஆறாம் தேதி கொடியேறுது. நிறைய பக்தர்கள் போய் கொண்டிருக்காங்க. உகந்திலிருந்து காட்டு வழி பாதையும் திறந்தாங்க. இருபதாம் தேதி திறந்தவங்க. முதல் நாளே பத்தாயிரத்தி நானூறு பேர் போனதா தகவல் கிடைச்சிருக்கு. முடிஞ்ச அளவு கோயில்களுக்கு போவோம். நாங்கள் போயிட்டு உங்களுக்கு காட்டுவோம். நீங்கள் எங்களோட சேனலில் அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் தொடர்ச்சி எங்களோட சேனலில் இணைஞ்சு கொள்ளுங்க. இணைஞ்சு இந்த வருஷத்துக்கான கோயில்களை எங்களால் முடிஞ்ச அளவு போகக்கூடிய கோயில்களை போவோம். மட்டக்களப்பு மாவட்டத்துக்குள்ளே போகலாம், வெளியில் கொஞ்சம் தூரம். இந்த சீசனுக்கு இந்த ஆறாம் மாதம், ஏழாம் மாதம், எட்டாம் மாதம் அதிகமான கோயில்கள் ஆரம்பிக்க போகுது. அதுக்குள்ள நிறைய கோயில்கள் வார. இப்போ கன்னியம்மன் கோயிலெல்லாம் முடிஞ்சுது. ஆனால் மற்ற காளி மாரியம்மன் கோயில்கள் எல்லாம் இனி வரும் நாட்களில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக எங்களோட இணைஞ்சு கொள்ளுங்க. நாங்கள் முடிஞ்ச அளவு உங்களுக்கு அந்த காணொலிகளை தருவோம். இன்னைக்கு களுதாவளை பிள்ளையார் ஆலயம் இருக்கு. ரெண்டா இருபத்தி மூன்றாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாளைக்கு முதலாவது திருவிழா ஆரம்பிக்க போகுது. இங்கே வந்து அவங்களோட முதலாவது திருவிழா, ரெண்டாவது திருவிழா என்பன பிள்ளையார் ஆலயத்தாலாக நடைபெறும். ரெண்டாம் திருவிழா இருபத்தி நாலாம் தேதி நடக்கும். அப்புறம் இருபத்தஞ்சாம் தேதி ஆறாம் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி புதன்கிழமை மூன்றாம் நாள் திருவிழா நடக்கும். அது வள்ளி நாயகி குடும்ப மக்களால் நடக்கும். அதே மாதிரி இருபத்தி ஆறாம் தேதி ஆறாம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை செட்டி குடும்பத்தால் நடக்கும் பூசைகள். இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை போற்றினாச்சி குடும்ப மக்கள். இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை ஆறாம் நாள் திருவிழா நடக்கும் சுரக்காமூர்த்தி குடும்ப மக்களால். இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ஏழாம் நாள் திருவிழா நடக்கும் பேனாச்சி குடும்ப மக்கள். முப்பதாம் தேதி திங்கட்கிழமை எட்டாம் நாள் திருவிழா நடக்கும் பெத்தாக்கிழவி குடும்ப மக்கள். அதே மாதிரி ஏழாம் மாதம் முதலாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஒன்பதாம் நாள் திருவிழா, அது பொதுவாக ஆறு குடும்ப மக்களாலே நடத்தப்படும். ஏழாம் மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமை பத்தாம் நாள் தீர்த்தோற்சவம் நடக்கும். இதான் களுதாவளை பிள்ளையார் ஆலயத்தினுடைய திருவிழாக்கான பத்து நாள் திருவிழா நடக்க இருக்கிற செருள். இதை நீங்க கோயிலுக்கு வாரவங்களும் பார்த்து கொள்ளலாம். நாங்களும் எங்களோட சேனல்ல வந்து எங்களால் முடிஞ்ச நாட்களுக்கு வந்து வீடியோவில் எடுத்து போடுவோம். தொடர்ச்சியாக நீங்கள் உங்களோட சப்போர்ட் டைம் எங்களுக்கு தாங்க. வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க, கொடிகள் அடிச்சு கொண்டிருக்காங்க.